மலையக அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக நாடாளுமன்றத்திற்கு இரு பெண்கள் தெரிவு. அனுர அரசின் புதிய பிரதமர் யார்? தேசிய பட்டியல் தொடர்பில் சுமந்திரன் அணி விசேட அறிவிப்பு. இறுதித் தேர்தல் முடிவுகள், தேசிய பட்டியல் ஆசனங்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவித்துள்ள ஜனாதிபதி அனுர. தமிழர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார தரப்பிலிருந்து வந்த உறுதி. மருத்துவர் அர்ச்சுனாவுடன் நாடாளுமன்றம் செல்லும் கௌசல்யா. மலையக அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக மலையக சமூகத்தைச் சேர்ந்த இரு பெண்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் நுவரேலியா மாவட்ட வேட்பாளரான கலைச்செல்வி 33,346 விருப்பு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அதேவேளை பதுளை மாவட்டத்திற்கான தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அம்பிகா சாமுவேல் 58,201 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். கடந்த 1977ஆம் ஆண்டில் முதலாவது மலையக பிரதிநிதித்துவத்தை பெற்ற மலையக சமூகம் கடந்த 47 வருடங்களில் பெற்ற முதலாவது பெண் பிரதிநிதித்துவம் இது என்பது முக்கிய விடயமாகும். இது மலையக அரசியலில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளமை எடுத்துக்காட்டும் முகமாக அமைந்துள்ளது. பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வரலாற்று வெற்றியை பதிவு செய்துள்ள நிலையில் அடுத்த நடவடிக்கை குறித்து கட்சி பரிசீலித்து வருகிறது. அதற்கமைய எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற அமர்வின் போது உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம் செய்யவுள்ளனர். இதனையடுத்து புதிய அமைச்சரவை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய அரசாங்கத்தின் பிரதமராக தற்போதைய அமைச்சரான விஜித ஹேரத்தை நியமிக்க வேண்டும் என கட்சிக்குள் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது வெளியான விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் கம்பகா மாவட்டத்தில் அதிகூடிய 7,16,715 வாக்குகளை விஜித ஹேரத் பெற்றுள்ளார். இதனையடுத்து இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சமகால பிரதமரும் புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள ஹரிணி அமரசூரிய 6,55,289 விருப்பு வாக்குகளை கொழும்பு மாவட்டத்தில் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்துள்ள எம்.ஏ. சுமந்திரன் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்புள்ளதாக பேசப்பட்டு வந்த நிலையில் தேசிய பட்டியல் ஆசனம் மூலம் நாடாளுமன்றம் செல்ல மாட்டேன் என சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவுகள் வெளிவந்துள்ள நிலையில் யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழுவின் தீர்மானத்திற்கு கட்டுப்படுவேன் என்றும் தெரிவித்துள்ளார். மக்களால் தெரிவு செய்யப்பட்டால் மாத்திரமே தான் நாடாளுமன்றம் செல்வேன் என்றும் கட்சியின் மத்திய குழுவே தேசிய பட்டியல் ஆசனத்தை தீர்மானிக்கும் என்றும் கூறியுள்ளார். ஒருவேளை மத்திய குழு தேசிய பட்டியலுக்காக உங்களை தெரிவு செய்தால் என்ன செய்வீர்கள் என்று ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு தமிழரசுக் கட்சியின் மத்திய குழுவின் முடிவுக்கு முழுமையாக கட்டுப்படுவேன் என்றும் அவர் கூறியுள்ளார். பொதுத் தேர்தலில் மகத்தான தேர்தல் வெற்றிக்காக வாக்களித்த நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். மறுமலர்ச்சி சகாப்தத்தை ஆரம்பிப்பதற்கான பொறுப்பை சுமந்த அனைவருக்கும் நன்றி என ஜனாதிபதி தனது முகப்புத்தக பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்ற தேர்தலில் அறுதி பெரும்பான்மையை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி புதிய நாடாளுமன்றத்தை அமைக்கவுள்ளது. எதிர்வரும் 21ஆம் திகதி நாடாளுமன்றம் கூடவுள்ளது. தேசிய மக்கள் சக்தி 141 ஆசனங்களை பெற்றுள்ள நிலையில் தேசிய பட்டியல் ஊடாக 18 ஆசனங்களை பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாடாளுமன்றத்தை சுத்தம் செய்து புதியவர்களை நாடாளுமன்றம் கொண்டு செல்வது தேசிய மக்கள் சக்தியின் கடமை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலின் இறுதி முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் கட்சி மொத்தமாக 68,63,186 வாக்குகளை பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு 18 தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் மொத்தமாக 159 நாடாளுமன்ற ஆசனங்கள் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் வசமாகியுள்ளது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினர் மொத்தமாக 19,68,717 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் 5 தேசிய பட்டியல் ஆசனங்களுடன் இணைந்து மொத்தமாக 40 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியானது மொத்தமாக 2,57,813 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் உள்ளடங்கலாக மொத்தம் 8 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி கட்சி 5,00,835 வாக்குகளை மொத்தமாக பெற்றுள்ளதுடன் 2 தேசிய பட்டியல் ஆசனங்களுடன் இணைந்து மொத்தம் 5 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியானது 3,50,429 ஆசனங்களை பெற்றுள்ளதுடன் ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துடன் மொத்தம் 3 ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. மேலும் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியானது மொத்தமாக 87,038 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துடன் 3 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இதேவேளை சர்வஜன அதிகார கட்சி 1,78,008 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி 66,234 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் யாழ்ப்பாணத்தில் போட்டியிட்ட சுயேட்சை குழு உள்ளடங்கலாக ஏனைய அரசியல் கட்சிகள் சில 5 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன.
ஜனாதிபதி தேர்தலை விட நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர்களின் ஆதரவு பாரிய புரட்சியாக மாறியுள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடமாகாணத்தில் 5 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. இலங்கையின் 10வது நாடாளுமன்ற தேர்தலில் வரலாறு காணாத வெற்றியை தேசிய மக்கள் சக்தி பதிவு செய்த நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, பல்வேறு பிரச்சாரங்களுக்கு மத்தியில் தேசிய மக்கள் சக்தியை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மீது தமிழ் மக்கள் வைத்த நம்பிக்கையை பாதுகாத்து அதனை முன்னெடுத்துச் செல்லவும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. மேலும் மக்களின் நலனுக்காக அதனை பயன்படுத்தவும் எதிர்பார்த்துள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இலங்கையின் 10வது நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு மருத்துவர் அர்ஜுனா வெற்றி பெற்றுள்ளார். நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வெற்றி பெற்றுள்ளார். அத்துடன் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் சுயேட்சை குழு 17 சார்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருமாக 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் மட்டுமல்ல, யாழ்ப்பாணம் முழுவதும் அள்ளினாலும் NPPக்கு இந்த தொகுதியில் கிடைத்த இரண்டாம் இடம் அதிர்ச்சி கொடுக்கக்கூடியது. அதேவேளை முதன்மை வேட்பாளர் உள்ளிட்ட 3 வேட்பாளர்கள் கொண்ட தொகுதியில் ஒரு சுயேட்சை குழு முதன்மை பெற்று 24 வருடங்களுக்கு பிறகு சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினராக மருத்துவர் அர்ஜுனா செல்லவுள்ளதுடன் அவரது கட்சியில் போட்டியிட்ட கௌசல்யாவும் நாடாளுமன்றம் செல்லவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.